Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன் மனதில் இருக்கும் கவலை என்ன தெரியுமா? எவ்வளவுதான் நம் குடும்பத்திற்கு செய்தாலும் ஏன் நம்மை இன்னும் நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாருமே புரிந்து கொள்ளவில்லை? நம் குடும்பத்தில் இருப்பவர்களும் புரிந்து கொள்ளவில்லை, சுற்றி இருப்பவர்களும் புரிந்து கொள்ளவில்லை. எப்பொழுதும் எதற்காக நம்மை ஏதோ தவறு செய்தது போலவே பார்க்கிறார்கள். ஆனால் எல்லாமே நாம் அவர்களுக்காகத்தானே செய்கிறோம், அதை புரிந்து கொள்ளவே இல்லையே என்ற கவலையோ உன் மனதில் பயங்கரமாக இருக்கிறது. தங்கமே, எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். எதற்கு கவலைப்படுகிறாய்? உன்னுடைய கடமையை சரியாக செய்கிறாய், நல்லபடியாக வாழ்கிறாய், மற்றவர்களுக்காக இரவும் பகலும் உழைத்து கொண்டு நீ இருக்கிறாய். இதில் புரிந்து கொள்ளாமல் சிலர் இருக்கிறார். யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதெல்லாம் கவலைப்படாதே. உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்கிறாயா? அதை செய்துவிட்டு நீ எப்பொழுதும் போல உன் வேலையை பார்த்து கொண்டே இரு. கவலை என்று பட ஆரம்பித்து விட்டால் வரிசையாக ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்வில் நடந்து கொண்டு தான் இருக்கும். இது உனக்கு மட்டுமல்ல, இது பொதுவாக எல்லோருக்கும் அப்படித்தான். கவலை என்பதை நீங்கள் உங்கள் மனதுக்குள் கொண்டு வந்து விட்டீர்களானால் பயமாகத்தான் இருக்கும். அதனால்தான் சொல்வேன், எப்பொழுதும் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை முனையிலேயே கிள்ளி எறிந்துவிடு. கவலையையும் அப்படித்தான். ஒரு கஷ்டம் உனக்கு தோன்றுகிறது என்றால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் வாராகி பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் வந்துவிடு, ஓடி வந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். நீ எந்த அளவு என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறாயோ அந்த அளவு நீ நிச்சயமாகவே சந்தோஷத்தோடு தான் இருப்பாய். பல பேருக்கு நான் காவலாக இருக்கிறேன். தன்னுடைய பிள்ளைக்கு காவலாக இருக்க மாட்டேனா? யாருமே உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்த நான் உன்னை புரிந்து கொள்ளும் பொழுது யார் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும்? எல்லா நிலையிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். சதா சர்வ காலமும் என்னுடைய கருணை பார்வை உன்னுடன் இருக்கும். என்னுடன் நீ என்னாலுமே இருப்பாய், நான் உன்னுடனேயே இருப்பேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. சந்தோஷமாக மட்டும் இருங்கள். எல்லா நாளும் உங்களுக்கான நல்லது நடந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் தான் நினைக்கிறீர்கள் வாழ்வில் ஏதாவது தவறாக நடந்து விடுமோ நடந்து விடுமோ என்று. தவறாக எதுவும் நடக்காது. தெய்வத்துடைய பிடியில் உன் வாழ்க்கை இருக்கும் பொழுது ஏதாவது நடந்து விடுமோ என்று ஏன் யோசிக்கிறாய்? உனக்குத்தான் நான் இருக்கிறேனே. எல்லா நாளும் உனக்கு எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக செய்து தர நான் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நாளும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, என் வீட்டில் இருப்பவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை, நான் அவர்களுக்காகத்தான் உழைக்கிறேன் நாள் முழுவதும், ஆனால் என்னை ஏதோ ஒரு குறை கூறிக்கொண்டு கஷ்டப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கிறாய்? எதையும் நினைக்காதே. உன்னுடைய வேலையை நீ திருப்தியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக அடுத்தடுத்து உனக்கு நல்லது நடக்கும். இன்று புரிந்து கொள்ளாதவர்கள் நாளை புரிந்து கொள்வார்கள். மாற்றம் வரும், அதிசயம் நடக்கும். அதிசயம் மாற்றம் என்பது எதற்கு பெயர் உள்ளது? இதெல்லாம் நடப்பதுதான். அதிசயமும் மாற்றமும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும்.
இனிமேல் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, உன் வாழ்வில் எல்லாம் கஷ்டங்களாகத்தான் இருக்கிறது, பேரும் புகழுடனும் வாழ வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் ஆகிவிட்டதே என்று எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். நீ எதை செய்ய வேண்டுமோ அதை திருப்தியாக செய். உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை நானும் மனம் நிறைந்து உனக்கு தருகிறேன். உன்னை எல்லா இடத்திலும் நான் உன்னை தலை நிமிர வைப்பேன். உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று இப்பொழுது கவலைப்படுகிறாய் பாத்தியா? நீயே சொல்வாய், என்னை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் அம்மா, நான் நினைக்கவே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் வரும் என்று நினைக்கவே இல்லை, அப்படி ஒரு நாள் வந்துவிட்டது, என் வாழ்வில் சந்தோஷங்கள் பிறந்து விட்டது என்று நீயே சொல்லும் அளவுக்கு உன் வாழ்வில் பல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நடக்கும். உனக்கு யாரும் அன்பு காட்டவில்லை, எல்லாம் வெறுப்பை தான் காட்டுகிறார்கள் என்றால் நீ அதை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாமல் நீ எப்பொழுதும் அன்பை மட்டும் திரும்ப காட்டு. நிச்சயமாக அனைவரும் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஒரு நபரை வாழ்க்கையில் தவறு செய்கிறான், அவனை அடிக்க வேண்டும் என்றால் கையால் அடித்தால்தான் வலி என்பது கிடையாது. அன்பை காட்டினாலே போதும், அவன் மிகப்பெரிய ஒரு வலியை சந்திப்பான். நாம் எந்த ஒரு அன்பையும் காட்டவில்லை, ஆனால் இவள் மட்டும் எவ்வளவு அன்பை காட்டுகிறாளே, இவளுக்கு எவ்வளவு நல்ல எண்ணம் என்று அவனை மனம் திருந்தி உன்னுடைய வாழ்க்கையை தேடி வந்து விடுவான். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன் அன்பால் அனைவருக்கும் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல். நீ அன்பாக நடந்து கொள், அது போதும். நீ எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. நீ இந்த வாராகி உடைய பிள்ளை. நிச்சயமாக இந்த வாராகி தாயானவள் உனக்கான அனைத்தையும் செய்வேன். நீ நினைக்கிறாய் மற்றவர்கள் கோபத்தை காட்டுவதனால் தாமும் கோபத்தை காட்ட வேண்டுமோ என்று. கிடையவே கிடையாது. கோபத்தை காட்டும் நபர்களுக்கு அன்பை காட்டுங்கள். நிச்சயமாக அவர்களே அவர்களுடைய தப்பை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் திரும்ப அன்பையே காட்டுவார்கள். அதுபோல ஒரு நபர் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்தில் அன்பை காட்டுங்கள் என்று சொல்லவில்லை, அந்த இடத்தில் ஒதுங்கி நின்று விடுங்கள் என்றுதான் சொல்கிறேன். வாழ்நாள் முழுவதும் பலருக்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்றால் அன்பை வைத்தே உதாரணமாக நீ இருக்கலாம். உன்னை சுற்றி யார் எது வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் நீ எப்பொழுதும் அன்பாக பேசு. எல்லோருமே உன்னை பார்த்து வியப்பார்கள்.
வாழ்வில் எல்லா சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். அன்பான ஒரு அம்மா தன் கடமையை செய்வாள். அதுபோல இந்த வாராகி உன்னுடைய என்னுடைய கடமைகள் அனைத்தையும் செய்து உன்னை வாழ வைப்பேன். இனி எந்த ஒரு நிலையிலும் நீ கண் கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ இருந்தால் மட்டுமே போதும். நிச்சயமாக உன் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இனி உன் வாழ்வில் எந்த ஒரு தவறையும் நான் நடத்தி உன்னை காயப்படுத்த மாட்டேன். இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் இன்பமாக இருக்கும். யாரெல்லாம் அந்த இருட்டுகளை பார்த்து பயப்படுகிறார்களோ அவர்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அந்த இருட்டையே வென்று வருபவனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுபவன் வாழ்வில் வெற்றியடைய முடியாது. அன்போடு போராடுபவன் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். மேலே ஓட வேண்டும் என்று நினைப்பவன் எப்பொழுதும் நேர நேர்மையான சிந்தனையோடு ஓடினால் நிச்சயமாக அவன் ஜெயிப்பான். அதை விட்டுவிட்டு ஓடும் பொழுது யாருடைய காலை தட்டிவிட்டு நாம் முன்னேறலாம் என்பவன் ஒரு காலகட்டத்தில் அவனே அவன் கால் தடுக்கி விழுந்து விடுவான். நீ அன்பை காட்டு, அனைத்தும் உனக்கு சகலங்களும் நல்லபடியாக நடக்கும். இந்த வாராகி இன்று உன்னை கவலைப்பட வைத்தார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சந்தோஷமும் பட வைப்பேன். உன்னுடைய வாழ்வு என் கையில், உன்னுடைய எதிர்காலம் என் கையில், உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் என் கையில். உன் குடும்பத்தின் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாம் என் கையில். உனக்கு வேறென்ன கவலை? உனக்கான நல்ல நல்ல சிந்தனைகளையும் அன்பான பேச்சுகளையும் திறமைகளையும் நான் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் வெளிக்கொண்டு வருகிறேன். மற்றவர்களுக்கு நீ யார் என்பதை புரிய வைக்கிறேன். நல்லபடியாக இருங்கள். வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக இருங்கள். உங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே இருக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.